அதிமுக அம்மா அணியும் ஆதரிச்சிருக்கிறாங்க, எப்படி பாக்குறது? இல்ல தொடர்ச்சியா வந்து உங்க பின்னாடி வந்து பாஜக தான் உங்களை பின்தங்கி.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர், தேசிய தலைவர் திரு அமித்ஷா அவர்கள் என்னிடம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க நாங்கள் திரு ராம்நாத் கோவிந்த் அவர்களை ஆதரிப்பதென தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
டெல்லி செல்கிறீர்களா?
சார், இப்ப எதிர்கட்சி வேட்பாளரே அறிவிக்கல
நீங்க நேரடியாக டெல்லி சென்று உங்க ஆதரவை தெரிவிக்க இருக்கிறீர்களா? ஏனென்றால் முதல்வர் அவர் ஆதரவை தெரிவிப்பதற்காக டெல்லி செல்கிறார். அதே போல உங்கள் அணி சார்பாக நீங்க டெல்லி செல்கிறீர்கள்.
கூடிய விரைவில் அறிவிப்போம்.
சார். இப்ப எதிர்கட்சி வேட்பாளரே இன்னும் அறிவிக்கல.
Sir, okay sir.
அதுக்கு முன்னதாகவே நீங்க இப்போ பாஜக வேட்பாளருக்கு ஆதரவு என்ன காரணம்?
தலித்
எதிர்கட்சி வேட்பாளர்
இந்திய குடியரசுத் தலைவராக தலித் ஆதிதிராவிட சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அந்த வாய்ப்பினை வழங்கியதற்கு நாங்கள் ஒருமனதாக திரு ராம்நாத் கோவிந்த் அவர்களை ஆதரிப்பதென தீர்மானிக்கப்பட்டது.
சார், ஏதாவது காரணம் இருக்கா?
இல்ல எதிர்கட்சி
அவர் தலித்துனால ஆதரிக்கிறீங்களா இல்ல எப்படி அந்த காரணம் சொல்றீங்க?
அவர் சிறந்த நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக இரண்டு முறை இருந்து பணியாற்றியவர். பீகார் கவர்னராக அவர் பணியாற்றியிருக்கிற நிறந்த சிறந்த அனுபவம் இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து புரிந்து ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
சார், அவர் தீவிர ஒரு ஆர்எஸ்எஸ் விசுவாசி அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியா வைக்கப்படுது அவர் மேல வந்து.
ராம்நாத் கோவிந்தை விட தகுதி வாய்ந்த.
அவர் எதிர்கட்சி வந்து இப்போ வரைக்கும் இன்னும் வேட்பாளர் அறிவிக்காத சூழல்ல இவரை தலித் என்ற ஒரே ஒரு அடிப்படையில் வந்து ஆதரிக்கிறீங்களா? இப்ப காங்கிரஸ் வந்து தலித் வேட்பாளர் ஒருத்தரை நியமிக்கிறதா ஒரு பேச்சு அடிபடுகிறது.
மற்ற வேட்பாளர்கள் அறிவிக்கப்படுகிறத பற்றி நாங்கள் தற்போது கருதவில்லை. இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கின்ற திரு ராம்நாத் கோவிந்த் அவர்களை பற்றி நாங்கள் நல்ல சிந்தனையில் அவர் சிறந்த நிர்வாகியாக இருந்து பணியாற்றுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நாடாளுமன்ற உறுப்பினர் அன்வர் ராஜா கட்சி வந்து டிடிவிக்கும் ஆட்சி வந்து எடப்பாடிக்கும் சொல்லி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு.
போகலாம்.
அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
அது தனிப்பட்ட அன்வராஜாவுடைய கருத்தாகவே நான் கருதுகிறேன்.
சார், இப்ப குடியரசுத் தலைவர் வேட்பாளர் வந்து ரெண்டு பேரும் ஒரே நிலைப்பாடு எடுத்திருக்கீங்க. இந்த இரண்டு அணியும் ஒன்றாக இணையதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது உங்களுடைய கருத்தாக இருக்கலாம்.